Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோம்னா சண்டே சமையல் தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து இன்றைக்கி சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம், மட்டன் குழம்பு வைக்க போகிறோம், சிக்கன் 65 பண்ண போகிறோம். வெள்ளை சாதத்துக்கு சாதம் வந்து வெந்துட்டுருக்கோம். பிரியாணி செய்கிறதுக்கு வந்து டவரா வச்சுருக்கேன். கொஞ்சம் ஈஸியாக செய்கிற மாரி மட்டன் குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு வதக்கி அரைச்சி மட்டன் கூடயே வேக வச்சு குழம்பு ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வானொலி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பிரியாணிக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிடலாம். வீடியோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி போடணும். 2 வீடியோ வந்து எரர் வந்துருச்சு, அதனால் வீடியோ வந்து எரர்ஸ் ஆகிடுச்சு. அதனால் வீடியோ போட முடியல. கண்டிப்பாக இன்றைக்கி எடுக்கிற வீடியோ நாளைக்கு வரும், ஓகேவா? இந்த பக்கம் நல்லெண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் வதக்கி எடுத்துட்டு அரைச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் ஹீட் ஆகட்டும். தேங்காய் எண்ணெய் பாருங்கள், நல்லா ஹீட் ஆகிடுச்சு. பிரிஞ்சி இலை 2, பட்டை லவங்கம், கடல் பாசி, அன்னாச்சி மூக்கு, அன்னாச்சி பூ எல்லாத்தையும் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் 3 பெரிய வெங்காயம், ஓகேவா? வெங்காயம் ஒரு பக்கம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் நல்லெண்ணெய் பாதி ஹீட் ஆகிட்ருக்கோம். அதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. நான் வந்து 3/4 கிலோ மட்டன் வாங்கியிருக்கேன். அதனால் வந்து ஒரு 150 கிராம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து பாதி வதங்கட்டும். வதங்கினோன்னா தக்காளி சேர்த்துக்கலாம். சாதம் வந்து வெந்துருச்சு, நான் வடித்து விட்டுடுறேன். இப்போ வெங்காயம் பாருங்கள், நல்லா பாதி வதங்கிடுச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 3 தக்காளி. வெங்காயம் வந்து நம்மளுக்கு இன்னும் வதங்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதை ஆற வச்சுக்கலாம். இந்த பக்கம் வந்து ஆனியன் வந்து நம்மளுக்கு 80% பிரியாணிக்கு வதங்கிடுச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம், ஒரு 3 தக்காளி. அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம்.
மொத்தம் 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அரை கிலோ அரிசி தான் நான் போட்டிருக்கேன். ஓகேவா? தக்காளி நல்லா வதங்கட்டும். வீடியோலாம் வந்து அப்லோட் பண்ணிட்டேன். அப்லோட் பண்ணிவிட்டு போகல, அதனால ஃபார்மேட் பண்ண பாருங்கள், மொத்த வீடியோவும் போயிடுச்சு. கொள்ளு இட்லி பொடி வீடியோ எடுத்திருந்தேன், கொஞ்சம் நம்ம சமையல் பண்ணுறதும் அந்த வீடியோ. அதுக்கப்புறம் கருப்பு உளுந்து மாவு வீடியோ, வெள்ளாரக்கீரை வீடியோ எல்லாமே எரஸ் ஆயிடுச்சு. 3 வீடியோ போயிடுச்சு. சரி, நான் இந்த வீடியோ வந்து நாளைக்கு உங்களுக்கு வரும். இப்போ தக்காளி வதங்கட்டும், இதை ஆற வச்சுக்கலாம். இப்போ தக்காளி வதங்கினோன்னே சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் 3/4 கிலோ சிக்கன் சேர்த்துருக்கேன். ஒரு அரைக்கட்டு புதினா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 4 காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் ஒரு 3/4 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், தயிர் நல்லா கெட்டி தயிராக ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் 1/2 லெமன். நம்ம இன்னும் உப்பு வேறு சேர்க்கல. உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் ரைஸ் வந்து 2.5 கப்பு எடுத்திருக்கேன். அரை கிலோ ரைஸ் தான் எடுத்திருக்கேன். சிக்கன் வந்து 3/4 கிலோ எடுத்திருக்கேன். பீசஸ் வந்து நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸில் போட்டிருக்கேன். இப்போ இது ஒரு பக்கம் வதங்கட்டும். இப்போ இந்த சைடு வந்து மட்டன் குழம்புக்கு ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஹீட் ஆகட்டும். அதுக்குள்ளேயே வந்து நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு 80% குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை, கடல் பாசி, பட்டை, ஏலக்காய், அப்படியே ஒரே ஒரு பச்சை மிளகாய். நல்லா பொரிஞ்சோடனே இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இதை சேர்த்துடலாம். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் ஃபாஸ்ட்டாக வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன் இட்லி பொடியெல்லாம் சேல்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு. தேவைப்படுறவங்க நான் நம்பர் தரேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இட்லி பொடி வந்து கொள்ளு பொடி, தூதுவளை இட்லி பொடி, முடக்கத்தான் இட்லி பொடி, கருவேப்பிலை இட்லி பொடி, அதுக்கப்புறம் வெள்ளாரக்கீரை இட்லி பொடி, 5 பொடியுமே ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் உளுந்து, கருப்பு உளுந்து தான் எல்லாத்துக்குமே சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கருப்பு உளுந்து கஞ்சி மாவும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதில் நீங்கள் எவ்வளோ கிராமு ரேட்டெல்லாம் கேட்டுக்கோங்க. கேட்டுட்டிங்கன்னா நான் உங்களுக்கு அமுச்சு வச்சுருவேன். அட்ரஸும் அமுச்சிடுங்க நீங்கள். அதுக்கப்புறம் வந்து
5 இட்லி பொடி வாங்கினா 250 கிராம் கருப்பு உளுந்து கஞ்சி மாவு ஃப்ரீயாக கொடுப்போம்.
இப்படி தேவைப்பட்டால் அதேமாதிரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்குறவங்களுக்கு கருப்பு உளுந்து கஞ்சி மாவு இருக்குது பாருங்கள். கருப்பு உளுந்து கஞ்சி மாவு ரொம்ப நல்லது. நான் இட்லி பொடிக்கே வந்து எல்லாத்துக்குமே கருப்பு உளுந்து தான் சேர்த்துருக்கேன். அதனால தான் நான் ரெடி பண்ணும் போது என்னென்ன போட்டேன்லாம் வீடியோலாம் எடுத்தேன். எனக்கு அதுவே கஷ்டமாக போச்சு. 3 வீடியோ எரஸ் ஆகிடுச்சு. இப்போ ஒன்றும் இல்லை, அடுத்த தடவை நான் எடுக்கும் போது உங்களுக்கு வீடியோ எடுத்து, ஏன்னா உங்களுக்கும் தெரியணும்ல நான் என்னென்ன பொருள் போடுறேன்னு சொல்லிட்டு, அதனால் கண்டிப்பாக இது பண்ணுறேன். 3/4 கிலோ மட்டன் இப்போ இதில் சேர்த்துடலாம். இப்போ மட்டனு குழம்புக்கு வந்து உப்பு போட்டிருக்கேன். இப்போ அது கூடயே வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறேன். ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவைப்பட்ட மிளகு சீரகத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணி விடட்டும் நல்லா. இப்போ வந்து சிக்கனை வந்து ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். மட்டனும் அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது மட்டன் குழம்புக்கு போட்டுக்கலாம்.
இப்போ மிக்சி ஜார்லேயே ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். குழம்பு வந்து பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றுறதா இருந்தாலும் சரி, தேங்காய் பாலாக ஊற்றுறதா இருந்தாலும் சரி, நம்ம விருப்பம்தான். இன்னமும் தண்ணி ஒரு கிளாஸ் ஊற்றிக்கலாம். ஏன்னா வெங்காயம் தக்காளியை அரைச்சி நம்ம சேர்த்துருக்கோம், நல்லா திக்கு வரும். நீங்கள் இப்படியே கூட நீங்கள் வேக வச்சுட்டு மண் சட்டியில் கொதிக்க வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இது மலரட்டும். உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. பக்கத்து ஸ்டவ்வில் நான் ஒரு கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி ஹீட் பண்ணியிருக்கேன். ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் சிக்கன் வந்து வேகணும். வெந்த பிறகு தான் நம்ம தண்ணியை சேர்க்கணும். இப்போ வந்து சிக்கனை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ முக்கால் பதம் வெந்துட்டுருக்கோம். தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஒரு கப்புக்கு ஒரு கப்பு ரைஸுக்கு ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து கொதிக்கிட்டோம். உப்பு புளி காரம் பார்த்துக்கோங்க. ஒரு படி தூக்கலாக இருக்கணும். எனக்கு கரெக்டாக இருக்குது. அந்த சைடு வந்து மட்டன் குழம்புக்கு வந்து உப்பு காரம் புளிப்பு பார்த்துக்கோங்க. மட்டன் குழம்புக்கு கொஞ்சம் உப்பு மட்டும் கம்மியாக இருக்குது, சேர்த்துக்கலாமா? மட்டன் குழம்புக்கு புளிப்பு வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக ஒரு கால் மூடி லெமன் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. எனக்கு அதனால் நான் சேர்க்கல. இந்த பாருங்கள், தண்ணி வந்து பிரியாணிக்கு மலர்ந்து வருது. நான் வடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம்.
இப்போ தண்ணியும் ரைஸும் ஒன்றா வரட்டும். மூடிடலாம். இந்த பக்கம் குக்கரையும் மூடிடலாம். மலர்ந்து வருது. நீங்கள் ஆட்டுக்கறியை பொறுத்த அளவுக்கு வச்சுக்கோங்க. நான் கறியும் எலும்பும் சேர்ந்தா மாரி வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் அதனால் 5 விசில் விட போகிறேன். ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து ரைஸும் தண்ணியும் ஒன்றா வந்துடுச்சு. கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்து மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் டம்மு வச்சிடலாம். நான் ஆல்ரெடி வந்து சிக்கன் 65க்கு ஊறையே வச்சுருந்தேன் ஃப்ரிட்ஜில். காலையிலேயே சிக்கன் வாங்கிட்டு வரும்போதே ஊற வச்சுட்டேன். இப்போ இது மேலே டம் வச்சுக்கலாம். இப்போ 2 விசில் தான் வந்திருக்கு மட்டனுக்கு. இப்போ வந்து 10 நிமிஷம் ஆச்சு. இங்கே ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இங்கேயும் விசிலு வந்துடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இப்போ டம்மா அடங்கட்டும் ரெண்டுமே. நம்ம இது வந்து சிக்கன் ஃப்ரையாக பண்ணிடலாம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஹீட் ஆகிடுச்சு. நல்லா 65க்கு நல்லா மசாலா தடவி நம்ம ஊற வச்சுருந்தோம்ல. ஆல்ரெடி வந்து நான் சிக்கன் 65 வந்து உங்களுக்கு என்னென்ன பொருள் போடணுன்னு சொல்லிவிட்டு வீடியோவே நம்ம வீடியோ இருக்குது. அதனால தான் நான் அப்படியே டக்குன்னு டைமர் ஆயிடுச்சா, அதனால் மசாலா போட்டு வச்சாச்சு. ரசம் இன்றைக்கி வைக்கலை. நேற்று வச்ச பருப்பு ரசமே வந்து இருக்குது கொஞ்சம், அதனால் ரசம் வைக்கலை. நல்லா தனித்தனியாக போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருக்கணும், அப்போ தான் நல்லா வந்து மொறு மொறுன்னு வரும். 2 செகண்ட் ஆனோடனே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மட்டன் குழம்ப ஓப்பன் பண்ணிக்கலாம்.
பாருங்க, நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம என்னதான் குக்கரில் வச்சாலும் மண் சட்டியில் வந்து ஒரு கொதி விட்டு எடுத்துக்கும் போது தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஓகேவா? குழம்பு பார்த்தீங்களா எவ்வளோ திக்காக வந்துருச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாம், தேங்காய் பால் ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாம். எனக்கு வந்து ஏன்னா நம்ம பிரியாணி வேறு செஞ்சுருக்கோமா, இதுவே போதும். வெள்ளை சாதத்துக்கு மட்டும்தான் தேவைப்பட்டால் நைட்டுக்கு வந்து தோசைக்கு தான் ஊற்றிப்போம். அதனால் தேங்காய் பாலும் ஊற்றலை, தேங்காய் அரைச்சும் ஊற்றலை. இப்போ கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை ஸ்பூன் சீரகமும் மிளகுத்தூளும், கொஞ்சமாக ஒரு 1/4 கிளாஸு தண்ணி, அவ்வளோதான். இது கொதிக்கிட்டோம். இந்த மாரி இருந்தாவே போதும். அதனால தான் நான் தேங்காய் அரைச்சி ஊற்றலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஓகேவா? இப்போ கொதிக்கிட்டோம். நம்மளுக்கு சிக்கன் 65 ரெடி ஆயிடுச்சு. கலர் பார்த்தீங்களா? அதனால் எடுத்துடலாம். அடுத்த பேட்ச் போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு நல்லா மலர்ந்து வந்துருச்சு. சிக்கனை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சூப்பராக மட்டன் குழம்பு ரெடி. இப்போ வந்து சிக்கனையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு டம்மு பிரித்து காட்டுறேன் பிரியாணிக்கு. இதை வந்து அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ வந்து பிரியாணியை டம்மு பிரிச்சுக்கலாமா?
சூப்பராக வந்திருக்கு பிரியாணி. கலர் வந்து இன்றைக்கி நல்லா டார்க்காக வந்திருக்கு, தெரியுதா? சூப்பராக சிக்கன் பிரியாணி. சிக்கன்லாம் நல்லா சாஃப்டாகவே வெந்திருக்கும். இப்போ இதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சு உங்களுக்கு காட்டுறேன். சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக சமைச்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.